அத்தியாயம் 4. நிஜமாவே டைமண்டா வைஷு என்றால் இன்னுமே அவள் சொன்னதை நம்ப முடியாமல் ரித்திகா. மதர் ப்ராமிஸ் ரித்து, எனக்கும் மேம்க்கும் சேம் டிசைன் வேணும்னு நான் கேட்டதுமே எங்க தாத்தா எனக்காக செய்ய சொல்லிட்டார் தெரியுமா? ரியலி? ஆனா சின்ன பசங்க கோல்டு போட்டுட்டு வரக்கூடாதுன்னு ஸ்கூல்ல ரூல்ஸ் இருக்கே, நீ எப்படி டைமண்ட் போடுவ? ஹே லூசு, நான் என்ன டைமண்ட் போட்டுட்டு ஸ்கூலுக்கா வரப்போறேன்? எங்க மாமா ரிசப்ஷனுக்கு தானே போட்டுக்க போறேன். அப்ப காலையிலயும் நீயும் தளிர் மேமும் சேம் டு ஷேமா வைஷு என்றாள் பிரியஷனா. ஆமா பிரி, மாமியோடது போலவே எனக்கு குட்டியா எடுத்துட்டார் எங்க தாத்தா. உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? என்னது என்றவர்களுக்கு தினமும் கிடைக்கும் சமயங்களிலெல்லாம் வைஷு மூலமாக தளிர் புராணம் கேட்பதில் அலாதி பிரியம். வைஷுவும் அவர்களை ஏமாற்றாமல், மாமி எனக்கு சாண்ட்விச் கட்லெட் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க, எம்மியா இருந்தது, நீங்க டேஸ்ட் பண்ணா உங்களுக்கும் பிடிக்கும் என்று தளிருடனான நிமிடங்களை பகிர்ந்து தன்னை அறியாமலே அவர்களின் ஏக்கம் கூட்டி விடுவாள். இன்னும் என்ன சொல்லு வைஷு, நானும் தளிர் மேமும் ஜுவல்ல மட்டும் சேம் பிஞ்ச் இல்ல, ட்ரெஸ்ஸு கூட எங்க ரெண்டு பேருக்கும் சேம் கலர் தெரியுமா என்பவள் மேம் மாமி இரண்டுக்கும் இடையில் அல்லாடி கொண்டிருக்கிறாள். அப்படியா? ஏய் என்ன கலர் சொல்லுப்பா, நானும் மம்மி டாடி கூட வரும்போது சேம் கலர் போட்டுட்டு வரேன் என்று அவளோடு கேட்க, மேம் உனக்கு மாமியா எனக்கு மாமியா, நீ எதுக்கு போட்டுட்டு வரணும், நான் தான் மாமி பக்கத்திலே ஸ்டேஜ்ல இருப்பேன் என்றதில் ரித்திகாவின் முகம் வாடி போனது. ப்ளீஸ் வைஷு சொல்லுப்பா, நாங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நம்ம எல்லாரும் சாட்டர்டே சேம் கலர் ட்ரெஸ் தானே போடுவோம், இப்ப ஏன் இப்படி பேசுற, அப்ப நீ எங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா என்று பிரியஷனா கேட்கவும், சொல்லு வைஷு, நீ எங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, இப்ப நீ என்ன கலர்னு சொல்லனா உன் பேச்சு டூ, நாம நீ ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது என்று ரித்திகா தனியே சென்று அமரவும் பிரியஷனா அவளை தொடர்ந்தாள். உடனே அவர்கள் பின்னே சென்று வைஷு, சாரி சாரி ரித்து, நம்ம எப்போ ஃப்ரெண்ட்ஸ் தான், நீங்க ஸ்டேஜ்ல இருக்க மாட்டீங்கல்ல அதான் அப்படி சொன்னேன். ஸ்டேஜ்ல ரொம்ப நேரம் இல்லைனாலும் எங்க மம்மி கிட்ட சொல்லி கொஞ்ச நேரம் நானும் உன் கூட இருப்பேன், நாம போட்டோஸ் எடுப்போம் தானே, இப்ப சொல்லு. சரி சொல்றேன் ரித்து என்றதும் இருவரும் ஆர்வமாக கேட்க தொடங்கினர். மாமிக்கு எடுத்த லெஹங்கா பர்பிள் கலர்ல ஸ்டோன்ஸ் வச்சு செம்ம கிராண்டா இருக்கும். அம்மாவும் சித்தியும் எனக்கும் அதே போல ஃப்ராக் எடுத்திருக்காங்க. நாளைக்கு மாமிக்கு கல்யாண சாரி எடுக்கிறப்போ எனக்கும் சேம் கலர் பாவாடை செட் எடுப்பாங்க என்று அதே நேரம் உதயாதித்தனும் ராகவனும் பள்ளியினுள் நுழைந்தனர். அவர்களை கண்ட வாட்ச்மேன், வணக்கம் ஐயா, பாப்பாவை கூட்டிட்டு வரட்டுங்களா என்று கேட்க, இருக்கட்டும், பசங்க எல்லாரும் கிளம்பியாச்சா? ஆச்சுங்கய்யா, இன்னும் 10-15 பசங்களோட அம்மா அப்பா வரல. சரி என்று உதய் மேலும் சில கேள்விகளை கேட்டுவிட்டு கிரவுண்டை தாண்டி பள்ளியின் முகப்பிற்கு செல்ல அங்கே ஆசிரியர்களின் பொறுப்பில் சில மாணவர்கள் அமர்ந்திருந்தனர். மேம், my மாமா ஹாஸ் கம், ஷால் I கோ என்று உதயனின் வருகையில் எழுந்து நின்று ஆசிரியரின் அனுமதி பெற்று தோழிகளிடம் விடை பெற்ற வைஷு, மாமா என்று உதயிடம் ஓடி சென்றாள். மெதுவா மெதுவா வா வைஷு. என்ன மாமா இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, அப்பா வரலையா?
இல்ல கண்ணா, அப்பாவுக்கு அவசர வேலை, அதான் நீ சித்தப்பா கூட கிளம்பு. அப்ப நீங்க வரலையா மாமா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் வரேன் என்றவன் வைஷ்ணவியை நண்பனுடன் அனுப்பிவிட்டு ஆபீஸ் அறைக்கு சென்றவன் அங்கிருந்த கிருஷ்ணனிடம் பேசிவிட்டு முதல் தளத்திற்கு சென்றான். அன்று உள்ளூர் விசேஷத்தை முன்னிட்டு பள்ளி அரை நாள் மட்டுமே இயங்கியது. தன் வகுப்பறையில் அமர்ந்திருந்த தளிர் வாட்ஸ்அப்பில் வீட்டு பாடத்தை அனுப்பிவிட்டு மாணவர்களின் வினாத்தாள்களை வரிசையின்படி சரிபார்த்து கட்டி வைத்து நிமிர, ஹாய் தளிர் என்று அவள் எதிரே முகம் கொள்ளா புன்னகையுடன் நின்றிருந்தான் உதயாதித்தன். அவனை எதிர்பாராது நீங்க என்றவளின் முன்னிருந்த பெஞ்சில் அமர்ந்து, அப்பா இத்தனை நாள் கழிச்சு ஒரு வழியா உன்னை இங்க புடிச்சிட்டேன். எப்படி இருக்க தளிர்? ஒர்க் முடிஞ்சதா? This is for you என்று வாரே பரிசு பெட்டியை நீட்டினான். தளிர் யோசனையாய் பார்க்க, என்ன பாக்குற? உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், வாங்கிக்கோ. இல்ல வேண்டாம் என்ற முணுமுணுப்பு பெண்ணிடம். ஏன் என்றவனின் பார்வை நீட்டியிருந்த பரிசின் மீதே இருக்க வாயிலை பார்த்திருந்த தளிரோ அதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் இல்லை. உன்னதான் கேக்குற தளிர், ஏன் வேண்டாம் என்று உதய் கேட்கவும் அவள் கைபேசிக்கு குறுஞ்செய்தி வரவும் சரியாக இருக்க, 1 செகண்ட் உதய் என்றவள் மறுபுறம் கேட்டிருந்த தகவல்களை சரிபார்த்து அனுப்பி வைத்து நிமிர முழுதாக 3 நிமிடங்கள் பிடித்திருந்தது. அதேவேளை அவள் எதிரே அமர்ந்திருந்தவனின் முகத்தில் இருந்த புன்னகை மெல்ல காற்றில் கலந்த கற்பூரமாக கரைந்து கொண்டிருந்தது. அதை அறியாத பெண், இங்க எதுக்கு வந்தீங்க என்றாள். அவள் கேள்விக்கு பதிலளிக்காது, ஏன் வேண்டான்னு கேட்டேன் என்றவனின் வார்த்தைகள் அழுத்தமாக வந்து விழவும் மௌனமாக அவன் கையில் இருந்த பரிசை வாங்க முற்பட்டாள் தளிர். அது நேரம் வரை நீட்டியிருந்த பரிசை எதிரில் இருந்த மேஜையில் வைத்த உதயாதித்தனின் கோபத்தின் அளவை தளிர் அறிந்தாலோ இல்லையோ, அவன் வைத்த வேகத்தில் குலுங்கிய மேஜையும் உள்ளே இருந்த கண்ணாடி வளையல்களும் நன்கு அறிந்திருந்தன. தளிரின் பார்வை பரிசின் மீதிருக்க, நான் பேசுறது கேக்குதா என்றவனின் உரத்த குரல் அவளிடம் எடுபட, ம் என்றாள். ஓகே, பிரிச்சு பார் என்று உதய் சட்டென கோபப்படும் ரகமல்ல என்றாலும் இப்போதே அவள் செய்கைகள் அவன் கோபத்தை கிளறி இருந்தது. தளிர் மௌனமாக அவனை பார்க்க பொறுமை இழந்தவன், பிரிச்சு பாரு தளிர் என்று கட்டளையிட அதற்கு மேல் மறுக்க முடியாதவள் பரிசை பிரிக்க அதனுள் பல வண்ணங்களில் கண்ணாடி வளையல்கள் வீற்றிருந்தது. இப்ப என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? என்ன விஷயம்? எதுக்கு வளையல் என்ற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாது மௌனமாக உடைந்த வளையல்களை ஓரம் ஒதுக்கியவன் இன்று அவள் கட்டியிருந்த சேலைக்கு பொருத்தமான வளையலை தேர்ந்தெடுத்து, உன் கையை நீட்டு என்றான். எதுக்கு என்றதில் உதயனின் புருவ மத்தி முடிச்சிட்டது. அழுத்தமாக அவளை பார்த்திருந்தவனிடம், கொடுங்க நானே போட்டுக்கிறேன் என்றதில் அவன் புருவ முடிச்சு மேலும் இறுகிட மேஜை மீது கோர்த்திருந்த அவள் கரத்தை உதய் பிடிக்கவும் சட்டென அதை பின்னால் இழுத்து கொண்டாள். என்ன பண்ணிட்டு இருக்க தளிர் நீ? ஏன் நான் போட்டு விட்டா என்ன ஆகிடும்?
உன்னைத்தான் கேட்டுட்டு இருக்கேன், காதுல விழுதா? ஆனா உங்களை யார் இங்க வர சொன்னா? குழந்தைங்க வந்து போற இடம், வீட்டுக்கு வந்திருக்கலாமே. எப்படி ராத்திரி 10 மணிக்கு உன் ரூமுக்கு வந்தா ஓகேவா என்றதில் தளிர் அவனை திகைத்து பார்க்க, என்ன பாக்குற? அதுதானே நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு தனியா இருக்க நேரம். உன்கிட்ட பேச வீட்டுக்கு வரணும்னா நான் அந்த நேரத்துக்கு தான் வரணும். கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு ஓகேவா இருக்கலாம், ஆனா எனக்கு சரி வராதுன்னு தான் இங்க வந்தேன். கவலைப்படாத, எனக்கும் இந்த ஸ்கூல் குழந்தைங்க வர போற இடம்னு தெரியும். அதான் எல்லாரும் கிளம்புன பிறகு வந்தேன். ஆண்டு நான் உன்னை பார்க்க வரும் முன்ன கிருஷ்ணகிட்ட இந்த ஃப்ளோருக்கு யாரும் வரவிடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நம்ம கல்யாணத்துக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? வளையல் வாங்க போயிட்டேனே தவிர எனக்கு உன்னோட சைஸ், பிடிச்ச கலர், டிசைன் எதுவுமே தெரியல. அது போலதான் உனக்கும். உன்னோட ஒர்க்லோடு எனக்கு புரியுது, இல்லைன்னு சொல்லல. அதை பார்த்துட்டு இருந்தா நமக்கான நேரம் எப்ப தளிர்? நம்ம ரிசப்ஷனுக்கு இன்னும் எனக்கு நான் எதுவுமே சூஸ் பண்ணல. உன்னை சென்னை கூட்டிட்டு போய் உனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். புரியுதா உனக்கு? உதய் ப்ளீஸ், எதுக்கு கோபப்படுறீங்க? நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன் இப்போ என்று தயக்கத்தோடு பார்க்க, உன்னோட அகாடமிக்கு லேட் ஆகுது அதானே? I got it, கிளம்புமா கிளம்பு என்று உதய் எழுந்து கொள்ள தானும் எழுந்து விட்டாள். அப்படி இல்ல, ப்ளீஸ் உட்காருங்க, எனக்கு இன்னும் 1 ஹவர்ல மீட்டிங் இருக்கு, அட்டன் பண்ணணும், அதான் அப்புறம் பொறுமையா பேசலான்னு சொன்னேன் என்றதும் சற்று தணிந்து அமர்ந்தவன், நீ உக்கார் என்று அவள் அமர்ந்ததும், அந்த அப்புறம் எப்போன்னு கொஞ்சம் நீயே தான் சொல்ல என்று கேட்க பதிலின்றி அவனை பார்த்தாள். லிசன் தளிர், எனக்கும் showroom sale, new car paper issues, construction work, இன்டீரியர்னு எக்கச்சக்க கமிட்மெண்ட் இருக்கு. அதெல்லாம் மீறி தான் உனக்கான நேரம் ஒதுக்க ட்ரை பண்றேன். ஆனா நீ, இது நம்மோட life Thalir. We are going to lead this for this rest of our life. உனக்கு அந்த அக்கறை இல்லாம போனா எப்படி என்று கேட்க அவளிடம் பதில் இல்லை. பின்னே அவன் கேட்பதை யோசிக்கும் நிலையில் தளிர் சுத்தமாக இல்லாத போதும் அவளும் என்னவென்று பதிலளிக்க, இப்போதைக்கு அவள் நினைப்பெல்லாம் திருமணத்திற்கு பின் தன்னுடைய வருமானம் இல்லாமல் தாயும் தங்கையும் எப்படி சமாளிப்பார்கள் என்பதுதான். திருமணத்திற்கு பின் அவள் வருமானத்தை எதிர்பார்க்கும் நிலையில் நிச்சயம் உதய் இல்லை என்றாலும் இப்போது போலவே அவள் அன்னை மகளின் சம்பளத்தை வாங்கிக் கொள்வாரா என்பதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியே. அம்பலவாணன் குடும்பத்தோடு அவளை திருமணத்திற்கு கேட்டு வந்தார். இருவருக்கும் இடையிலான ஏற்றத்தாழ்வை எண்ணி இது சரிவருமா என்று தளிர் யோசித்திருந்த நிலையில் அன்னைக்கும் தங்கைக்கும் சம்மதம் என்றதில் அவளுக்கு பெரிதாக உதயாதித்தனை மறுக்க காரணமில்லை. இருவரையும் தனியே பேசி முடிவை சொல்லுமாறு அம்பலவாணன் சொல்லவும் தயக்கத்தோடு தான் தளிர் அவன் பின்னே சென்றது. ஆனால் ராஜியைப் போல எந்த பகட்டும் இல்லாமல் சகஜமாக நாற்காலியில் அமர்ந்தவன் அவளையும் அமர செய்து வெகு யதார்த்தமாக பேசிய உதயனை தளிருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. என்னதான் ராஜி அதிக அளவு அலப்பறையை கூட்டியிருந்தாலும் அவையெல்லாம் உதயனின் எளிமை தன்மையான பேச்சின் பின் தள்ளப்பட்டு தளிர் மனப்பூர்வமாக திருமணத்திற்கு சம்மதித்திருக்கிறாள்.
ஆனால் நிச்சயம் முடிந்த பின்னர் கூட இன்னும் எதையும் அவள் மனம் விட்டு உதயிடம் பேசவில்லை. பேசவில்லை என்பதை விட பேசும் அளவு அவளுக்கு நேரமில்லை என்பதுதான் நிஜம். காலை 4 மணிக்கு தொடங்கும் அவள் நாள். அகாடமி வகுப்புகளுக்கு சென்று வந்த பின் உணவை முடித்துக்கொண்டு பள்ளி, அதன் பின் மீண்டும் அகாடமியின் மாலை வகுப்புகள், பின்னர் டியூஷன், அதை முடித்துக்கொண்டு அடுத்த நாள் வகுப்பிற்கான தயாரிப்புகளில் அமர்பவளுக்கு இதற்கிடையில் கரெக்ஷன், அவள் பாடங்கள், கேள்வித்தாள் தயாரிப்பு என்று ஆறமர மூச்சுவிடக்கூட நேரமின்றி இருப்பவளுக்கு கல்யாண கனவு காண்பதற்கு மட்டும் நேரம் எங்கிருக்கும்? தளிரின் சூழல் புரிந்து அவளுக்கு தொந்தரவில்லாத நேரத்தில் உதய் அழைத்தாலும் ஓரிரு வார்த்தைகளில் பேச்சை முடித்துக் கொள்வாள். திருமணத்திற்கு பின் உதய் வேலையை தொடர சொல்லிவிட்ட போதும் டியூஷன் அகாடமியை புகுந்த வீட்டினர் ஏற்றுக்கொள்வது சற்று கடினமே. அவளும் அவர்கள் ஏற்க வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. சொல்ல போனால் இவை இரண்டுமே அவர்களின் பண தேவைக்காக தளிர் செய்து கொண்டிருப்பது. திருமணத்திற்கு பிறகும் அதை செய்வது நிச்சயம் அவள் திருமண வாழ்விற்கு ஒத்துவராது என்ற புரிதல் கொண்டிருப்பவளுக்கு குறைந்தபட்சம் திருமணத்திற்குள் ஒப்புக்கொண்ட பாடத்திட்டங்களை நடத்தி முடித்து தேர்வு வைக்கும் முனைப்பில் இருக்கிறாள். திருமணம் முடிவானதிலிருந்தே அகாடமியில் கூடுதலாக அதிகாலை ஒரு வகுப்பு, மாலையில் 2 மணி நேர வகுப்புகளையும் எடுத்து வருகிறாள். திருமணம் முடிந்த பிறகுதான் கணவனுடனான வாழ்க்கை குறித்து கனவு காண அவளுக்கு நேரம் கிட்டும். அதுவரை ஓட்டம்தான். அதனாலேயே உதய் விருப்பம் போல அவளால் எடுத்ததும் எங்கும் கிளம்பிவிட முடியவில்லை. அதை அவனிடம் ஆறமர பேசுவதற்கு கூட நேரமின்றி இருப்பவளுக்கு அவன் ஆதங்கம் புரியாமல் இல்லை. அதற்காக இப்படி பள்ளியில் வந்தமர்ந்து கேள்வி கேட்டால் அவள் என்னவென்று பதில் சொல்ல? உதய் நான் என்று அவள் ஆரம்பிக்கும் முன்னமே மேஜையில் இரு கரங்களையும் கோர்த்து கொண்டு அவள் புறம் குனிந்தவன், உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு என்றான். தளிர், அப்படி எதுவும் ஸ்பெசிபிக்கா இல்லைங்க. சரி, என்ன பிடிக்காது? அப்படியும் எதுவும் இல்ல, எனக்கு எல்லாமே பிடிக்கும் என்றவளின் வார்த்தைக்கு பின்னே இருக்கும் நிஜம் அவனுக்கு புரிய வாய்ப்பில்லை. பின்னே ரகுபதி இருந்தவரை தளிருக்கும் பிடித்தங்கள் பல இருந்தது. அவளுக்கு ஈரல் பிடிக்கும் என்பதற்காகவே ஒவ்வொரு ஞாயிறு காலையும் அவர்கள் வீட்டில் ஈரல் குழம்புதான். அதே போல அவளுக்கு தலைக்கறி பிடிக்காது என்பதால் அவளுக்காக தனியே வாங்கி தன் கையாலே மகளுக்கு சமைத்து கொடுப்பார் ரகுபதி. ஆனால் அவர் தவறின பிறகு தளிருக்கு எதிலும் பிடித்தமற்று போனது. பிடித்தமற்று என்பதை விட தன் பிடித்தங்களை எல்லாம் அவள் மொத்தமாக ஒதுக்கிவிட்டிருப்பதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னதான் சீதா கணவர் இல்லாத குறையே தெரியாத வகையில் பிள்ளைகளை அரும்பாடுபட்டு வளர்த்தினாலும் ஒற்றை பெண்மணியின் சம்பளம் குடும்பத்தையும் நிர்வகித்து பிள்ளைகளின் படிப்பு செலவுகளையும் சமாளித்து இரு பிள்ளைகளின் தனிப்பட்ட தேவைகளையும் விருப்பங்களையும் தீர்க்கும் அளவிற்கு இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. அதை கண்டு கொண்ட தளிர் அன்னையின் வருமானத்தில் தன்னை பொருத்தி கொள்ள பழகி கொண்டாள். தந்தையின் கைகோர்த்து பல கடைகள் ஏறி இறங்கி அவளுக்கு பிடித்த பிராக்கை வாங்கி கொண்டு வருபவள் அன்னையோடு செல்லும் போது, எனக்கு ட்ரெஸ் இருக்கு, நீங்க தென்றலுக்கு பாருங்கம்மா என்று பிடிவாதம் பிடிக்கும் தங்கைக்கு விட்டு கொடுத்து விடுவாள்.
தந்தை இல்லை என்றான பின்னர் அவள் விருப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஒரு கட்டத்தில் காணாமலே போய்விட்டது. வயதிற்கே உரிய ஆசைகள் மேலோங்கினாலும் தேவைக்கு மட்டுமே செலவு செய்ய கற்றுக்கொண்டவள் அன்னையின் பாரம் உணர்ந்து அவளுக்கு தோள் கொடுத்த பின்னர் தான் சீதாலட்சுமிக்கு சிறிது ஓய்வு கிட்டியது. இரு பெண் குழந்தைகளை தனியே விட்டு வேலை நேரத்திற்கு அதிகப்படியாக வேலை செய்து வந்தவர் தளிர் வேலைக்கு சென்ற பின்னரே அதையெல்லாம் விட்டுவிட்டு வேலையோடு வீடு வந்து சேர்வார். இரு பெண் குழந்தைகளை வீட்டில் தனியே விட்டுவிட்டு இரவு 9ற்கு வீடு திரும்புவது என்பது மீனாட்சி அவருடன் இல்லை என்றால் சீதாவிற்கு சாத்தியப்பட்டிருக்காது. ஆம், சீதா வேலைக்கு செல்ல குழந்தைகளையும் வீட்டு வேலைகளையும் மீனாட்சி பார்த்து கொண்டார். ஆனால் நல்லவர்களை நெடுங்காலம் கடவுள் விட்டு வைப்பதில்லையோ என்ற சீதாவின் எண்ணம் கடந்த வருடம் மெய்யாகி போனதில் மீனாட்சி இல்லாத நகர்விற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள சில மாதங்கள் பிடித்தது அன்னை மற்றும் மகள்களுக்கு. பிடிக்காதுன்னு எதுவுமே இல்லையா? இல்லைங்க. அப்போ என்னையும் பிடிக்கும் அப்படித்தானே என்றவன் கேள்விக்கு உடனே ஆம் என்று தளிர் சொல்லவும், அப்புறம் ஏன் இப்படி இருக்க? Soon we are going to be couples Thalir. ஆனா நம்ம நிச்சயம் முடிஞ்சு இதுவரை நம்ம எத்தனை முறை பேசணும்னு விரல் விட்டு எண்ணிடலாம். நானும் உன்னை மீட் பண்ண எத்தனையோ முறை ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு உன்னோட கமிட்மெண்ட்ஸ் புரியறதால தான் பெருசா எதுவும் எதிர்பார்க்கல. அதுக்காக தினம் ஒரு 10 நிமிஷம் என்னோட பேச முடியாதா? அட்லீஸ்ட் சண்டேலையாவது எனக்கான நேரம் ஒதுக்குவேன்னு பார்த்தா அதுவும் இல்ல. சரி, வாங்கிட்டு வந்த வளையல போட்டு விட கையை கேட்டா இவ்ளோ யோசிக்கிற? நாம ரெண்டு பேரும் காலம் முழுக்க கை கோத்து போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கு. ஆனா நான் ஸ்கூல்ல வச்சு உன்னை என்ன பண்ணிடுவேன்னு நீ இப்படி ரியாக்ட் பண்ற? Do you think it's right என்று கேட்க பதில் இல்லை. பின்னே பள்ளியில் வைத்து அவன் கையை கேட்கவும் ஒரு நொடி பின்னிழுத்து கொண்டாலே தவிர அவளுக்குமே அது அபத்தம் என்று புரிய என்ன பதில் சொல்வதென்று மௌனித்திருந்தாள். சோ இப்போ நீ பேச மாட்ட, என்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்க என்று கோபமாக எழுந்து கொண்டவன், உன்னோட நினப்பு என்னன்னு தெரியாது, பட் இங்க ஸ்கூல்ல வச்சு என்று ஒரு கணம் தன் பேச்சை நிறுத்தியவன் ஆற்றாமையுடன் கண்களை மூடி திறந்து, I am not that cheap என்று உதய் முடிக்கும் முன்னமே, ப்ளீஸ் ஸ்டாப் உதய், நான் அப்படி எதுவும் நினைக்கல, அது ஏதோ ஞாபகத்துல என்னையும் அறியாம செய்துட்டேன். It's not intentional, please, I am sorry again, மன்னிச்சிடுங்க என்று தளிர் தவித்து நிற்க, அதேதான் நானும் சொல்றேன், உன்னோட ஞாபகத்துல என்ன தவிர மத்ததெல்லாம் தான் இருக்கு. ஏண்டி உன்னை ஆசைப்பட்டு கட்டிக்க போற என்ன ஒரு நிமிஷம் கூட உனக்கு தேட தோணலையா? ஆனா எனக்கு எத்தனை வேலைகள் இருந்தாலும் உன்னோட ஞாபகத்தை ஒதுக்க முடியல. ஏதோ ஒரு வகையில என்ன நீ டிஸ்டர்ப் பண்ற தளிர் என்று அவன் பேசிக்கொண்டே செல்ல தளிரிடம் மௌனம். ஏதாவது பேசு தளிர். நீங்க தப்பா எடுத்துக்காட்டி நான் நாளைக்கு பேசவா? உங்களுக்கு ஒன்னும் அப்செக்ஷன் இல்லையே? உன் இஷ்டம் என்றவன் வேறெதுவும் பேசாமல் அமைதியாக கிளம்ப ஆழ்ந்த மூச்செடுத்து தளர்ந்து அமர்ந்து விட்டாள். சில நொடிகள் அவன் சென்ற திசையே பார்த்திருந்தவள் பின் மேஜையில் இரு கரங்களையும் கோர்த்து தலையை சாய்க்க அவள் பார்வையில் விழுந்தது உதய் வாங்கிய வளையல்கள். இதழ் மடித்து கலங்கிய விழிகளுடன் அன்னிச்சையாய் நீண்ட அவள் கரம் வளையல்களை எடுத்து அவன் மனதறிந்தாற் போல வருடி கொடுத்தது. தளிருக்கு அழைப்பு வரவும் அதை மீண்டும் பெட்டியில் அடுக்கி பத்திரப்படுத்திவிட்டு மீட்டிங்கிற்கு சென்றாள். மாலை கிளம்பும் வேளையில், மேடம் உங்களை கரஸ் சார் கூப்பிடுறார் என்று ஸ்டாஃப் ரூமில் இருந்து தளிரை அழைக்கவும் அம்பலவானின் அரைக்கதவை தட்டிவிட்டு உள்ளே செல்ல, உட்காருமா என்றார். இருக்கட்டும் சார் என்று வழமை போல சொல்லிவிட்ட தளிர் தன்னை திருத்தும் முன், சார் இல்ல மாமான்னு கூப்பிடணும்னு எத்தனை முறை சொல்றது தளிர் என்றவரின் குரலில் சிறு கண்டிப்பு. சாரி மாமா, சொல்லுங்க என்ன விஷயம்? முதல்ல உட்காருமா என்றவரின் குரலை இப்போது மறுக்க முடியாமல் தளிர் அமர்ந்ததுமே, என்னம்மா முடிவு செய்திருக்க என்றார். எதை பத்தி மாமா கேக்குறீங்க? கல்யாணத்துக்கு இன்னும் 2 வாரம் கூட இல்ல, நாளை மறுநாள் முகூர்த்த புடவை எடுக்கணும். ஆனா நீ லீவ் எதுவும் அப்ளை பண்ணலன்னு ஆபீஸ்ல சொன்னாங்க. அதான் லீவ் விஷயமா என்ன முடிவு பண்ணிருக்கேன்னு கேட்டேன். நான் இதுவரை எதுவும் யோசிக்கல மாமா. தேவைப்படும் போது லீவ் பர்மிஷன் எடுத்துக்கிட்டேன். ஆனா இப்ப குழந்தைங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்கு, சோ அதிக நாள் எடுக்க முடியாது. அதோட இன்னும் என்றவள் தயக்கத்தோடு பேச்சை நிறுத்த, இன்னும் என்னம்மா உதய் கிட்ட கேட்கணும்னு யோசிக்கிறியா? அப்படி இல்ல மாமா என்றவள் ஒரு கணம் நிதானித்து, ஆனா நான் அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்லட்டுமா? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? அப்படி எதுவும் இல்ல தளிர், உன் விருப்பம் போல என் பையன்கிட்ட பேசி முடிவு சொல்லு போதும் என்றவருக்கு தெரியுமே தளிருக்கு என்றுமே குழந்தைகள் தான் பிரதானம் என்பதும், இத்தனை வருடங்கள் வேலை செய்து பள்ளியின் தாளாளர் மாமனாராக மாறிய போதும் நிச்சயம் வேலையை விடமாட்டாள். அதற்கு யாரும் அவளை நிர்பந்திக்க போவதும் இல்லை. தளிரின் அர்ப்பணிப்பும் குழந்தைகளை அரவணைத்து செல்லும் பாங்கும் தான் மகன் கேட்டதுமே அம்பலவாணனுக்கு அவளை தன் வீட்டு மருமகளாக ஏற்க வைத்தது. சொல்லப்போனால் தளிரை பார்க்கையிலெல்லாம் இப்படி ஒரு பெண் தன் மகனின் துணையாக அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று அவர் எண்ணாத நாளில்லை. ஆனாலும் தன் மகனின் வாழ்க்கையை அவன் விருப்பம் போல அமைத்துக் கொடுக்க வேண்டியே தன் எண்ணத்தை வெளிப்படுத்தாது பெண் தேடும் படலத்தில் இறங்கியிருந்தார். ஆனால் மகனை தளிரை விரும்புவதாக கூறவும் இனியும் தாமதிப்பதற்கு இல்லை என்று உடனே பெண் கேட்டு சென்று விட்டார். முகூர்த்த புடவை எடுக்கிறத பத்தி அம்மா சொன்னாங்களாமா? சொன்னாங்க மாமா. என்னமோ தெரியல, உங்க அத்தைக்கு முடியாம போனதால முதல் முறை தடப்பட்டு ரெண்டாம் முறையும் எடுக்க முடியாம போயிடுச்சு. புதன்கிழமை எடுத்துடலாம், கார் அனுப்புறேன், நீங்க எல்லாரும் அதுல வந்துடுங்க என்று அம்பலவாணனுக்கு அன்று ராஜியின் பேச்சை கேட்டு மாமியாராக தனக்கு முன்னுரிமை வேண்டியே தளிரிடம் கேட்டு முடிவு செய்த நாளில் புடவை எடுப்பதை மனைவி தள்ளி போட்டார் என்பது தெரிய வாய்ப்பில்லை. ஏனோ தளிர் விடயத்தில் முரணாக நடந்து கொண்டாலும் மனைவியின் உடல் நலக்குறைவை அன்று அம்பலவாணனுக்கு சந்தேகிக்க தோன்றவில்லை. அடுத்த முறை நாள் நட்சத்திரம் மகனின் ராசிக்கு சரியில்லை என்று கூறி ராஜியின் ஆலோசனையின் பெயரில் ஜெகதீஸ்வரி தேர்ந்தெடுத்த நாளில்தான் முகூர்த்த புடவை எடுக்கப் போகிறார்கள். இல்ல மாமா பரவாயில்ல, வேண்டாம், என்னோட ஸ்கூட்டி இருக்கு, நாங்க வந்துடுவோம். என்னம்மா பேசுற, கல்யாணம் கிட்ட நெருங்குது. உங்க ஹெல்ப்புக்கு நான் நம்ம டிரைவரையும் ஒரு அம்மாவையும் அனுப்புறேன், அவங்க உங்களுக்கு உதவுவாங்க.
இல்ல மாமா, தென்றலும் நானுமே சமாளிச்சுப்போம். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சது. அதோட கல்யாணம் நீங்க எடுத்து செய்யறப்போ எங்களுக்கு பெருசா எதுவும் வேலை இல்ல.
அப்படி சொல்ல முடியாது தளிர். கல்யாண வீடுனாலே பூ, குண்டூசி, பாத்திரம், பண்டம்னு சின்னதும் பெருசுமா 1008 அவசர வேலைகள் முளைக்கும். சீதா மட்டும் பாக்குறது கஷ்டம். ஒத்தாசைக்கு கூட ஒருத்தர் இருக்கிறது தப்பு இல்ல. அதோட உங்க சேஃப்டி எனக்கு ரொம்ப முக்கியம். தென்றல் டூ வீலர்ல போறது நல்லதில்ல. நான் சீதா கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். வெளியே போக வர கார் அனுப்புறேன். வேண்டாம் சொல்லக்கூடாது, புரியுதா?
சரி மாமா என்றவளுக்கு தெரியுமே. நிச்சயம் முடிந்ததுமே அம்பலவாணன் சீதாவிடம் இது குறித்து பேசியதும் அவர் மறுத்ததும் இப்போது அன்னையை ஒப்புக்கொண்ட பிறகு அவளுக்கு என்ன மறுப்பிருக்க போகிறது? அம்பலவாணனின் அறையிலிருந்து வெளியேறி ஸ்டாஃப் ரூமிற்கு சென்ற தளிர் உடன் பணிபுரிவோருக்கு பத்திரிகை கொடுத்து திருமணத்திற்கு அழைக்கவும், தளிர் மேம், அதான் கரஸ் சார் ஏற்கனவே எல்லாருக்கும் அனுப்பிட்டாரே, நீங்க வேற தனியா கொடுக்கணுமா என்று கேட்டவருக்கு பதிலாக புன்னகையை கொடுத்து கண்டிப்பா வந்துடுங்க என்று பத்திரிகை கொடுத்தாள். அனைவருக்கும் கொடுத்து முடித்தவள் பின் தன் ஸ்கூட்டியில் கிளம்பி அடுத்து சென்று சேர்ந்த இடம் சக்சஸ் அகாடமி. இது அரசு தேர்வுகளுக்கு முயற்சிக்கும் மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கும் மையம். இங்கேதான் கடந்த 2 வருடங்களாக மாலை வகுப்புகளையும் சில நேரம் காலை வகுப்புகளையும் தளிர் எடுக்கிறாள். 7:30 மணியளவில் ஆங்கில வகுப்பை முடித்துவிட்டு வீடு சென்று சேர்ந்தவளுக்கு சீதா சூடாக காஃபி கொடுக்கவும் குடித்து முடித்தவள் முகம் கழுவி உடை மாற்றி மாடிக்கு செல்ல அங்கே டியூஷன் பிள்ளைகள் காத்திருந்தனர். நீ போய் படி தென்றல், நான் பாத்துக்கிறேன் என்று தளிர் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க கீழே வந்த தென்றல் தன்னறையில் அமர்ந்து படிப்பை தொடர்ந்தாள். இதுதான் தாய் மற்றும் இரு மகள்களின் அன்றாட வழக்கம். கல்லூரியிலிருந்து முதலில் வரும் தென்றல் தளிர் வரும் வரை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பவள். அவள் வந்த பின்னர் தன் பாட புத்தகங்களோடு அமர்ந்து கொள்வாள். குழந்தைகளை அனுப்பிவிட்டு 9 மணி அளவில் தளிர் வரவும் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை முடிக்கவும் தளிரின் கைபேசி ஒளிரவும் சரியாக இருந்தது.